எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்குரிய மந்திரங்கள் மற்றும் பரிகாரங்கள் இந்த வரிசையில் கன்னி ராசிக்கு சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னி ராசியில் பிறந்தவர்கள் மா வாரந்தோறும் புதன்கிழமையில் விஷ்ணுவுக்கு சஹஸ்ரநாம அர்ச்சனை பண்ணி பின்வரும் இந்த ஒரு வரி மந்திரத்தை சொன்னால் நல்ல பலன்கள் ஏற்படும். அந்த ஒரு வரி மந்திரம் என்ன அப்படின்னாக்க, ஓம் ஐம் ஸ்ரீம் புதாய நமக. இதை இந்த ஒரு வரி மந்திரத்தை ஓம் ஐம் ஸ்ரீம் புதாய நமக அப்படிங்கிற இந்த ஒரு வரி மந்திரத்தை வாழ்நாள் முழுவதும் இருபத்தி ஒரு முறை தினமும் பாராயணம் பண்ணணும். புதன்கிழமை தோறும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை அர்ச்சனையாக பண்ணினா நல்லது. முடியாத பட்சத்தில் விஷ்ணு சகஸ்ரநாம ஸ்லோகத்தை பாராயணமாக பண்ணலாம். இந்த ரெண்டு முறைகளையும் நம்ம கையாண்டுன்னு வந்தோம் அப்படின்னாக்க கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பானதாக அமையும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.